வணக்கம், welcome to Suvai six. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி பார்க்கலாம். நான் எப்படி செய்வேங்கிறத பார்க்கலாங்க. இப்போ வந்து மிக்சி எடுத்துக்கிட்டு அதில் கருவேப்பில், பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதையே அரைச்சிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு அரைச்சா போதும். திப்பி திப்பியாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே பிரியாணிக்கு இந்த மாதிரி தாங்க செய்வேன். தேவையான அந்த பிரியாணி சாமான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அப்புறம் அந்த அன்னாசி ஸ்டார் பூன்னு சொல்லுவோம்லங்க, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். ஏன்னா நான் வந்து கம்மியான அளவில் தான் பிரியாணி செய்கிறேன். ரெண்டு டம்ளர் தான் செய்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போடுறேங்க. சீரக சம்பா அரிசியில் தான் செய்ய போகிறேன். சோம்பு சேர்த்துக்கலாங்க. பிரிஞ்சி இலை ஒரு சின்னது போட்டுக்கலாம், ஒரு பீஸ், சின்ன பீஸ். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் நல்லா அரியோன்ட்டு இல்லை, ஏன்னா நம்ம குக்கரில் செய்கிறோம், அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு போட்டுக்கலாம். புதினா இலை போட்டுக்கலாம். மல்லி இலை இருந்தால் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக போடலாம். ஆனால் நான் எங்கள் வீட்டு இல்லை, நான் வந்து திடீர்னு தான் செஞ்சேன். அதனால் மல்லி இலை எல்லாமே செஞ்சேங்க. இப்போ அரைச்சதெல்லாம் எடுத்துட்டோம். போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. இது வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே மட்டன் எப்படி வேக வச்சங்கிறத பார்த்துடலாங்க. மட்டன் வந்து அரை கிலோங்க. அரை கிலோவுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி. இப்போ மட்டனுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கலாம். சிக்கன்னா வேக வைக்க தேவையில்லைங்க, அப்படியே டைரெக்டாக போடலாம். பிராய்லர் சிக்கனை நாட்டுக்கோழினா வேக வைக்கணும், மட்டன்னாலும் வேக வச்சுக்கணும். பாதி விசில் விட்டு மூணு விசில் விட்டால் போதுங்க. பாதி வேக்காடு வெந்தால் போதும். அப்புறம் பிரியாணியில் வேகும் இல்லைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி கறி கரைஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ மட்டன் சேர்த்துக்கிறோம். அதை நல்லா வதக்கி வச்சுட்டு நான் இது வந்து முதலே வேக வச்சேங்க, உங்களுக்கு வீடியோவில் இப்போ கொடுத்துருக்குறேன். மட்டன் வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பித்தா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டு மசாலா தூள்லாம் போடலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள் அதெல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன் போதுங்க. அதுக்கப்புறம் சீரகத்தூள் கொஞ்சமாக, பெப்பர் தூள் போடல, போடுறோன்னா போடலாம், போடாட்டி பரவாயில்ல. கரம் மசாலா கண்டிப்பாக போடணும் கொஞ்சமாக. கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். பிரியாணி மசாலா கொஞ்சமாக போட்டிருக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்குங்க ரெண்டு டம்ளருக்கு பிரியாணி மசாலா. மற்ற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன், ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். நாங்களே அரைச்ச தூளுங்கிறதுனால நல்லாயிருக்கும். பிரியாணி மசாலா மட்டும் கடையில் வாங்கினது. அதை அரைச்சி கொடுக்கலான் இருக்குங்க, டைம் இல்லை, அதனால இது கடையில் வாங்கினது தான். மற்ற மசாலா தூள்லாம் நம்மளே அரைச்சது தான்.
போட்டு நல்லா வதக்கி விட்டு வரமிளகா ஒன்று ஃபஸ்ட்டே போட்டுருக்கணுங்க, நான் மறந்துட்டேன். எனக்கு வந்து சுருக்குன்னு வேணுங்க. ஏன்னா நாங்கள் வந்து சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவும் பண்ண மாட்டோம், அப்படியே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் வந்து உங்களுக்கு மட்டன் குழம்பு இருந்தாங்க கூட நல்லா தான் இருக்கும், இல்லைனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் வந்து காரம் சுருக்குன்னு இருக்கட்டுன்னு வரமிளகா ஒன்று போட்டிருக்கிறேன். பாருங்க, நல்லா கிளறிட்டு இப்போ அரிசி போட்டுக்கலாங்க. தயிர் ஊற்றிட்டு இப்போ தான் ஊற்றணும் தயிர். இப்போ அரிசி போட்டு கிளறிக்கலாம். கிளறிட்டு தான் தண்ணி ஊற்றுவேன். பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குன்னு நிதானம் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி தண்ணி ஊற்றிக்கலாம். எங்களுது பழைய அரிசிங்க, சீரக சம்பா பழசு, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா நல்லா தான் இருக்கும். புதுசுனா கண்டிப்பாக குழஞ்சி போயிருங்க. அதுக்கு ஒரே ஒரு விசில் தான் விடணும். இதுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு விசில் விடுவோங்க. ஏன்னா சாதம் பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தெரியும், ஆனால் ஆற ஆற நல்லா உங்களுக்கு பள பள பளன்னு வந்துருங்க. அதனால் இந்த மாதிரி தான் செய்வேன் நான். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கிறோம். ரொம்ப சிம்பிளுங்க, ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நான் கொடுத்துருக்க எல்லா ரெசிபியுமே டேஸ்ட்டாக இருக்கிற ரெசிபிஸ் தாங்க, ஈஸியான ரெசிபிஸ் தான், உங்களுக்கு ஹெல்த்தி ரெசிபிஸ் தான் எல்லாமே. ரொம்ப இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் நெய்யெல்லாம் நிறைய சேர்த்துல. அதே மாதிரி தாங்க எப்போவுமே எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்தவே மாட்டேங்க, அளவாக சேர்த்து வந்தாங்க. நம்ம எவ்வளோவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அளவாக ஊற்றிக்குவோங்க. தோசைக்கு மட்டும்தான் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விடுவேன் நான். இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள், அதுவும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்படி அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிற அத்தனை பேத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆறு ஆறு அப்படியே உங்களுக்கு புல புல புலன்னு வந்துடும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது நான். Thank you, thank you for வாட்சிங்.